அன்பார்ந்த கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மிகுந்த கடினப்பட்டுக் கொண்டிருக்கும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்காக இந்த புதன் பெயர்ச்சி பலன்கள் பதிவு. இந்த பதிவில் நீங்கள் மிகுந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் 2024 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மிக முக்கியமான மூன்று கிரகநிலைகளில் பெயர்ச்சி ஏற்படுகிறது. சூரியன் அஷ்டமத்திற்கு சென்று சனியுடன் இணைகிறார். புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானுடன் இணைகிறார். சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவேதான் அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு அவ்வாறான சிரமங்கள் அனைத்தும் கண்டிப்பாக மாறக்கூடிய வகையில் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்தாலும் காலச்சக்கரத்தில் நட்புகிரகமாக கருதப்படுகிறார் என்பது மட்டுமில்லாமல் கடகம் ராசி அவரது பகைவீடாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பகைவீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆட்சிபலம் பெற்ற அஷ்டமசனியுடன் இணையக்கூடிய புதனின் அமைப்பு என்பது சில நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பல சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. ஏனெனில் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியான புதன் அஷ்டமத்தில் நுழைவது சில மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். சகாய அதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவேதான் மிகுந்த கடினப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாகவே ஒரு கிரகம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் கடகம் ராசிகாரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சனி அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அப்படி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சேர்கிறார். நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்திற்கு வருவது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனெனில் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக பார்க்கப்படுகிறார். புதனுடன் சேர்ந்து சூரியனும் அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே சில நேரங்களில் அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். காலசக்கரத்தில் புதனை நட்பு கொண்டாடக்கூடிய கிரகமென்று அழைக்கப்படுகிறது. எனவேதான் இரண்டு நட்பு கிரகங்களுடன் இணைவதால் அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கிறது.
ஏனெனில் கடகராசிக்காரர்களுக்கு பகை கிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் அஷ்டமத்தில் மறைவதால் நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புத்தி கெடுவதால் நோய்வாய்ப்படுவதற்கும் மிக கடினமான வேலைகளை கூட மேலும் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட மிக கடினமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சாதகமாக இல்லாதபோது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து மீட்பதற்கான வாய்ப்புகளை அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய புதன் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனெனில் புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிர்களை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆற்றலாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும்போது பல்வேறு வகையான சிரமங்கள் கண்டிப்பாக விலகுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பு மற்றும் தெளிந்த அறிவு ஆற்றல் இரண்டையும் பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்வில் மிகுந்த கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களென்றால் கண்டிப்பாக வாழ்வில் முன்னேற்றத்தையே சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார். உங்களுடைய அறிவாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தும் போது மட்டும்தான் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக பன்மடங்கு முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பில்தான் புதன் சஞ்சரிக்கிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கடின உழைப்பும் அதே சமயத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய திறமையையும் அறிவாற்றலையும் பயன்படுத்தினால் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பொதுவாகவே இயற்கையாகவே கடகம் ராசிக்காரர்கள் தெளிந்த அறிவாற்றல் கொண்ட சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கண்டிப்பாக புதனும் சிறந்த நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே குடும்பம் ரீதியாக அஷ்டமத்தில் மறைவதால் சில பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதில் தனரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் அவற்றில் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். எதிர்பாராத சில விரய செலவுகள் இருக்கலாம். ஆனால் அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மிகுந்த கடினப்பட்டுக் கொண்டிருக்கும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக சிரமங்கள் விலகும். ஏனெனில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியான பணிகளில் உணர்ச்சிவசப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் பல சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் சாத்தியமாகும். இந்த காலகட்டத்தில் தாமதமாக சில பணிகள் சில விஷயங்கள் நடைபெற்றாலும் கூட உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழில் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகைகளில் தடைகளை சந்தித்து வந்த அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய கூட்டணி தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக அமையும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். பெண்களை பொறுத்தமட்டில் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் பெண்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் பெண்களுடைய சிரமங்கள் அனைத்தும் கண்டிப்பாக குறைகிறது. மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகள், யோகங்கள், வெற்றிகள், தைரியம், துணிச்சல் போன்றவைகள் அதிகமாகும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு 10இல் குருபகவான் அமர்ந்திருக்கும்போது ஒன்பதாம் வீட்டில் வேறொரு கிரகம் அமர்ந்திருந்தால் கோச்சார ரீதியாக குருபகவானால் அசுப பலன்கள் எதுவும் இருக்காது. ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் கீதகனாக செயல்படப்போவதால் இந்த அமைப்பு உங்களுக்கு அதிக அளவிலான நற்பலன்களை கொடுப்பது குறையுமென்றாலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் ராகுவினுடைய சுப பலன்களுக்கு பெரிதும் பாதிப்பு இருக்காது. ஆனால் அசுப பலன்கள் தடைபடும். எனவே ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில், அதாவது அவருக்கு ஆகாத இடத்தில் வந்தாலும் உங்களுடைய எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் ராகு பகவானால் உங்களுக்கு அதீத நட்பலன்கள் மட்டுமே உண்டாகும். சர்வ கிரகமான ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான குருபகவானின் வீட்டிலிருப்பதால், அதாவது உங்களுடைய யோகாதிபதியான குருபகவானின் வீட்டிலிருப்பதால் ராகு பகவான் குருவைப் போன்று செயல்படுவார். எனவே பாக்கியஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்து பாகப்பிரிவினையில் உங்களுடைய பாகம் உங்களை வந்து சேரும். நீங்கள் ஏதேனும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும்போது முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை மனதார வேண்டிக் கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ளுதல் வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சந்திரன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனஸ்தானாதிபதியுமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செயல்படக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் தொழில்ஸ்தானம் போன்றவற்றை மிகவலுவாக பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு 1, 2, 10 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் உறுதி செய்கிறார்.
மேலும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்திலுள்ள குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே உங்களுடைய குடும்ப ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் மறையும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களுள்ளது. மேலும் உங்களுடைய வாழ்வில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், பகை படிப்படியாக குறையும். மேலும் பன்மடங்கு நன்மைகளை அதிகரித்துக் கொள்வதற்கு கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.